Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு வெள்ளைச்சோளத்தில் நம்ம ஒரு தோசை மேக் பண்ணிடலாம். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க. வெள்ளைச்சோளம் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இதில் நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இதை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். அதில் பாதி வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தை வந்து நீங்கள் ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சா போதும். உளுந்து கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவியாச்சு. இதை தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. வெள்ளைச்சோளம் ஊற வச்சோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். சோளத்தை கண்டிப்பாக அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஓவர் நைட்டு கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி வந்தால் தான் நமக்கு நல்லா அரையும். நல்லா ஊறி உளுந்து வெந்தயம் நல்லா ஊறி இருக்குது. இதையும் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உளுந்து அரைச்ச உடனே நம்ம சோளம் அரைச்சி வச்சோம்ல, சோளத்தை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து ஒன்ஸ் நீங்கள் அரைச்சிடலாம். இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா ரெண்டும் கலக்கிற மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம வெள்ளைச்சோளமும் உளுந்து அரைச்சி வச்சோம்ல, இது நம்ம ரெஸ்ட்டில் வச்சுருந்தனால நல்லா புளிச்சு வந்திருக்கும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே துருவன கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நல்லது இந்த வெள்ளைச்சோளம். இது நீங்கள் அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பணியாரம் சுட்டுக்கலாம், இட்லி தோசை எதுனாலும் நீங்கள் இதில் மேக் பண்ணி சாப்பிடுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு தோசை பேன் வச்சுக்கோங்க. ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பேன் வந்து ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாவு ஒரு தடவை கலக்கிட்டு தோசை ஆட் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ லேசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ லேசாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே நெய்யாவது இல்லைன்னா எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளைச்சோளத்தோட பயன்கள் நீங்கள் தெரிஞ்சானா கண்டிப்பாக இந்த வெள்ளைச்சோளத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவீங்க. இதில் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்குது. நம்ம எலும்புகளையும் தசைகளையும் இதை பலப்படுத்தக்கூடிய சக்தி இதில் நிறைய இருக்குது வெள்ளைச்சோளத்தில். ப்ளஸ் இது வந்து நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இதய பாதிப்புகள் வராமலையும் தடுக்குது. நீரிழிவு நோய்க்கு இது சிறந்த மருந்தாக இருக்கும். நம்ம உடம்புல உள்ள உயிரோட்டத்துக்கு கண்டிப்பாக இந்த வெள்ளைச்சோளம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் விட்டமின் பி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பணியாரமாகவோ இட்லி தோசையாவோ நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே இதை எடுத்துடலாம். பாருங்கள், அடுத்ததை ஆட் பண்ணிக்கோங்க. தோசை வந்து ஸ்பைஸியாக இருக்கிறனால தேங்காய் சட்னி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். தக்காளி சட்னியும் இதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா சட்னியுமே இதுக்கு சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே தானியங்கள் நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல தோசைக்கு இட்லிக்கு, இதை ரெண்டு நாளைக்கு மேலே வைக்காதீங்க. போதுமான அளவுக்கு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சைடு நல்லா நமக்கு பொரிஞ்சிருக்குல்ல, இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், கிறிஸ்பியான டேஸ்டியான நமக்கு வெள்ளைச்சோள தோசை ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுங்க. இந்த தோசை ரெசிபி பிடிச்சிருந்தானா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.